இதோடைய சாமான் வந்து ஒரு பொண்ணுக்கு வைக்கிற சீர் மாதிரி தான் என் வீட்டுல இருக்கு.
சீர் அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
கயிறு போட்டோம்னா மத்த மாடு மாதிரி ஓடாது. கயிறு போட்டா படுத்துறோம், நந்தி மாதிரி பிடிச்சி நானே கயிறு போட்டு நானே பிடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஸோ இன்னைக்கு பார்க்கலாம்.
காளைய வந்து வளர்ப்பு வந்து பிள்ளையோட அஞ்சாவது பிள்ளையாத்தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஆனா வழி வைரவான்னு கேட்டா அந்த உலகத்துக்கே தெரியும்.
ஆ
பேர் வாங்கின மாடு விளையாட்டுல பின்னி எடுத்துரும். அது விளையாட்டே கபடி விளையாடுற மாதிரியே விரட்டி விரட்டி விளையாண்டுச்சு.
ஆ
அதே பேர் வாங்கி எங்களுக்கு நல்ல பேர் கொடுத்துருச்சு.
நீங்க அலங்காநல்லூர் பாலமேடு அங்கெல்லாம் கொண்டு போயிருக்கீங்களா?
அதுக்கு வந்து வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஆ
உங்களை மாதிரி பேட்டி எடுத்தவங்க வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
ஆ கண்டிப்பா தயார் பண்ணுங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு அதுவும் கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கணும். நல்லது, மகிழ்ச்சி.
ஆமா, அதுதான் எனக்கு எல்லா மஞ்சத்தையும் இறக்கிட்டேன்.
ம்
இந்த ஒரு மஞ்சத்தை வாடியில மாத்திர அலங்காநல்லூர் இது எங்களை கிடைச்சிருந்துச்சுன்னா
அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம்
ஆ
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
மூணு எது ஊர் எந்த ஊர் கிடைச்சாலும்
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வருஷம் வாய்ப்பு கிடைக்கணும்.
என் மாடு வளர்த்ததுக்கு ஒரு
சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சா போதும், வருஷம் முழுவதுமே பொங்கல் முடிஞ்ச மறுநாள்ல இருந்து 365 நாளுமே பார்த்தீங்கன்னா மஞ்சு விரட்டு தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் அதை சுற்றுப்பகுதிகளில் மஞ்சள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படிதான் இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சுமதி அக்கா வந்து இந்த ஒரு காளை வந்து அருமையாக வளர்த்தெடுத்திருக்காங்க. பைரவா காளை பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை வாங்கியிருக்கு. ஸோ அந்த அக்காவோட இன்னைக்கு பேட்டி பார்க்க போகிறோம்.
பேரும் புகழும் வாங்க.
சொல்லுங்க அக்கா, உங்க பேரு?
என் பேர் சுமதி, paganeri, வால்கோட்டை நாடு paganeri.
ஆ ஆ
சுமதி என் பேரு. என் காளைய வந்து வளர்ப்பு வந்து பிள்ளையோட அஞ்சாவது பிள்ளையாத்தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஆனா வைரவான்னு சொன்னாத்தேன் மாடுனே நாங்க சொன்னதே இல்லை.
ஆ
இன்னே தெரியும் மாடு விளையாடாத இடம் இல்லை.
ஆ
எங்க வேணாலும் பேரு வாங்கி பரிசு வாங்கி வந்துருச்சு. அப்படி அந்த மாடு எங்கேயா இருந்தாலும் என் மாடு வெற்றி பெற்றுதான் வந்திருக்கு. இன்னே தெரியும் இல்ல, இனிமே கடவுள் விட்ட வழி. வைரவான்னு கேட்டா அந்த உலகத்துக்கே தெரியும்.
ஆ
பேர் வாங்கின மாடு விளையாட்டுல பின்னி எடுத்துரும்.
ஸோ நம்ம paganeri நாட்டை சேர்ந்த மாடு வந்து காளை வந்து நம்ம உலக புகழ் பெறணும். ஸோ அக்காவுக்கு வந்து வாழ்த்துக்கள். இது வரைக்கும் எந்தெந்த மஞ்சள் ரோட்டெல்லாம் கொண்டு போயிருக்கீங்க?
நான் உரங்காம்பட்டி, கண்டுப்பட்டி, புத்தூர், வெள்ளலூர், வைராம்பட்டி, நெடுமரம் 2 தடவை, கீழப்பூங்குடி.
வெள்ளலூர், நெடுமரம், கீழப்பங்குடி, ஏரியூர்
ஸோ எல்லா மஞ்சள் ரோட்டும் எங்கெங்க நடக்குது உங்களுக்கு வந்து அழைப்பு வந்துருங்களா?
அழைப்பு வந்துரு, செல்லு மூலியமாவும் கொடுத்துருங்க.
பாக்கு வச்சிருவா.
வைரவாவா கொண்டுட்டு வாங்கன்னு வந்துரும். எங்களை போனாலும் எங்களுக்கு தனி மரியாதை, தனி பரிசு நல்லா கொடுப்பாங்க.
ஆ
பாக்கு வச்சு இரியா
ரெண்டு ரெண்டு பரிசு, வெள்ளி காசு, தங்க காசு.
ஆ
உரங்காம்பட்டி, அம்மம்பட்டி, எல்லா ஊர்லயும் பாகனேரியில வெள்ளி காசு வாங்கிருக்கோம்.
ஆ
அம்மம்பட்டியில வந்து வெள்ளிக்காசு, ஒரு கயறு, ஒரு சட்டி எல்லாம் நல்லா வாங்கி என் மாடு பேர் வாங்கிட்டு.
ம்
இதோடைய சாமான் வந்து ஒரு பொண்ணுக்கு வைக்கிற சீர் மாதிரி தான் என் வீட்டுல இருக்கு.
சீர் அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா நல்ல மகிழ்ச்சி. நீங்க வந்து வடத்துக்குலாம் கொண்டு போயிருக்கீங்களா?
வடத்துல போடல, இதுல
ஆ
வாடி கல்லுவாடி
வாடியில போட்டிருக்கோம், சிவகங்கை புதூர்ல போட்டிருக்கோம்.
ஆ ஆ
அது விளையாட்டே கபடி விளையாடுற மாதிரியே விரட்டி விரட்டி விளையாண்டுச்சு.
ஆ
அதே பேர் வாங்கி எங்களுக்கு நல்ல பேர் கொடுத்துருச்சு.
நீங்க அலங்காநல்லூர் பாலமேடு அங்கெல்லாம் கொண்டு போயிருக்கீங்களா?
அதுக்கு வந்து வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஆ
உங்களை மாதிரி பேட்டி எடுத்தவங்க வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
ஆ
அடுத்த வருஷம் எனக்கு ரெண்டு இது வாய்ப்பு வந்திருக்கு. திருநங்கை எல்லாம் கொடுத்துருக்காங்க, உங்க மாடை இறக்கி காமிக்கிறோம்னு.
ஆஹா,
எனக்கு கண்டிப்பா
காளைக்கான அனுமதி சீட்டு கிடைக்கலன்றீங்களா?
கிடைக்கல.
ஆஹா ஆ ஆஹா
நான் எவ்வளவுதான் கேட்டேன். இப்ப இந்த ஒரு வாய்ப்பு வந்துச்சு. இதுல ஒரு விளையாட்டுல வந்து வீரர்கள் மேல விழுந்தாங்க.
காலு கொஞ்சம் இதாயிடுச்சு.
ஆஹா
விழுந்ததுல காலுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு. அவங்கள தூக்கி அடிச்சு விளையாடுற போது காலு கொஞ்சம் பீசாதுல அதுல நான் போக முடியாத சூழ்நிலை
ஆஹா.
2 மாசம் பெண்டிங் வந்து புதுக்கோட்டைக்கு
ஆயிடுச்சு.
அதில் வந்து செக் பண்ணும்போது உடல்நிலை சரியில்லை மாடு. சரியா? அதான்.
காலு கொஞ்சம் தாங்குறாப்புல வந்துருச்சு. புதுக்கோட்டை வாடிக்கு கூப்பிட்டாங்க.
கண்டிப்பா தயார் பண்ணுங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு அதுவும் கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கணும். நல்லது, மகிழ்ச்சி.
ஆமா, அதுதான் எனக்கு எல்லா மஞ்சத்தையும் இறக்கிட்டேன்.
ம்.
இந்த ஒரு மஞ்சத்தை வாடியில மாத்திர அலங்காநல்லூர் இது கிடைச்சிருந்துச்சுன்னா
அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம்
ஆ,
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
மூணுல எது ஊரு எந்த ஊரு கிடைச்சாலும்
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வருஷம் வாய்ப்பு கிடைக்கணும்.
என் மாடு வளர்த்ததுக்கு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆமா ஆமா.
சூர்யா
ஏன்னா நமக்கு உலக புகழ்பெற்ற பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த மாதிரி மஞ்சூரில் களம் வாடியில இறக்கும் போது தான் நமக்கு வந்து மாட்டோட பெருமை அதை தெரிய வரும் வெளியே.
ஆமா ஆமா,
ஸோ நீங்க கிராமத்துல இருந்து விரைவில் நல்ல ஒரு பயன் அடையணும்.
கண்டிப்பா.
நல்லது.
ஆனா அலங்காநல்லூர்ல இறக்குறதுக்கு முன்னால என் மாடு பேர் வாங்கிருச்சு.
நீங்களும் இங்க இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ
வீடியோ வராத கேசட் இல்ல, வராத பியூட்டி பார்லர் இல்ல, வராத இது இல்ல.
ஆ
எதை தட்டினாலும் வைரவா நான் தான் மாடுன்னே நிப்போம்.
ம்.
எல்லா ஸ்டேட்டஸ்லயே வந்துருச்சு.
ஸ்டேட்டஸ்லயும் வந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப பேர் வாங்கின மாடு.
கண்டிப்பா.
கயிறு போட்டோம்னா மத்த மாடு மாதிரி ஓடாது. கயிறு போட்டா படுத்துறோம், நந்தி மாதிரி பிடிச்சி நானே கயிறு போட்டு நானே பிடிச்சிட்டு வந்துருவேன்.
ஸோ இன்றைக்கு பார்க்கலாம் உங்களோட காலை வந்து எந்த மாதிரி விளையாடுங்கிறது பார்ப்போம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா
இதே மாதிரி இதுக்கு பாக்கலனாலும் ஆடு பெரிய திருவிழா மஞ்சறதுக்கு நீங்க கண்டிப்பா பாக்குவீங்க.
கண்டிப்பா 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 வருவோம்.
வீட்டில் போடாத யாரும்.
ஆமா ஆமா.
நல்ல மகிழ்ச்சி. நன்றி.
ரொம்ப நன்றி.